அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சி காண கிடைக்காத அதிசயம் அப்படின்னு சொல்லலாங்க. தஞ்சை பெருவுடையாருக்கு ஆயிரம் கிலோ அரிசியில் வடிக்கப்பட்ட அன்னம் ஐநூறு கிலோ காய்கறி மற்றும் இனிப்பு வகை கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டு அன்னாபிஷேகம் செய்யக்கூடிய காட்சியை தான் பார்க்குறோம். இந்த அன்னாபிஷேகம் எல்லா கோவில்கள் நடந்தாலும் கூட உலக பிரசித்தி பெற்ற தஞ்சையில் நடக்கக்கூடியது ரொம்ப சிறப்பானது அப்படின்னு பார்க்கலாம். ஆயிரம் ஆண்டுகளை கடந்து வானுயர்ந்து நிற்கக்கூடிய இந்த பிரம்மாண்ட கோபுரத்தோடு அழகுற காட்சி கொடுக்கிறார் சிவபெருமான் அப்படின்னு சொல்லலாம். உலக பாரம்பரிய சின்னங்கள்ல ஒன்றாக விளங்கக்கூடிய பெரிய கோவில்ல லிங்கம் பன்னிரெண்டு அடி உயரம், ஐம்பத்தி நான்கு அடி சுற்றளவு கொண்ட ஒரே கல்லில் உருவாக்கப்பட்ட பிரம்மாண்ட திருமேனியாக மூலவர் பெருவுடையார் திகழ்றாரு. இவருக்கு அன்னாபிஷேகம் நடத்தக்கூடியது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. இந்த ஒவ்வொரு ஆண்டுமே ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில அன்னாபிஷேகம் நடத்துவாங்க. அதில் குறிப்பிட்டு எல்லா கோவில்கள்லையும் நடத்துவாங்க. இந்த மற்ற எந்த அபிஷேகம் இருந்தாலும் அதில் அன்னாபிஷேகம் அப்படின்னு பார்க்கும்போது நாம ஒவ்வொரு அரிசியிலையும் சிவபெருமானுடைய பெயர் எழுதியிருக்குமா. அப்படிப்பட்ட அந்த அன்னாபிஷேகம் செய்யக்கூடிய நாளில் அன்னத்திற்கு அவ்வளவு பெரிய நாம் ஒரு மதிப்பு கொடுத்து இந்த அன்னாபிஷேகம் செய்யப்படுது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட முழுமையாக அன்னாபிஷேகத்தை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோன்றியது அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னு ஓம் நமச்சிவாய சிவாய நமக என்ற சில வாசகங்களை கீழே பதிவிட்டுட்டு உங்கள் மனசில் ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. இப்போ நாம் இந்த பார்த்தா அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட தவறு நம்ம செய்திருந்தாலும் பாவம் செய்திருந்தாலும் அதை போக்கக்கூடிய ஒரு காட்சியை தான் நாம் பார்த்தோம். இது அப்படி உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையோ அல்லது எந்த ஒரு வேண்டுதல்களையோ இந்த நேரத்தில் வைத்துக்கொள்ளுங்க. கண்டிப்பாக அது நமக்கு நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒவ்வொரு ஆண்டும் பெருவுடையாருக்கு ஐப்பசி மாதம் நடத்தக்கூடிய பௌர்ணமி தினத்தில் விமர்சையாக அன்னாபிஷேகம் நடைபெறும். அதை பற்றி முழுமையாக பார்க்கலாம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது, நீங்கள் முழுமையாக ஜோதிட பலன் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் அனைத்தும் நன்மையாகவே இருக்கும். இந்த ஆண்டு இந்த அன்னாபிஷேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெருவுடையாருக்கு கோஷங்கள் முழங்க அன்னாபிஷேகம் நடைபெற்றிருக்கு. அதாவது இந்த கோஷங்கள் பார்க்கும்போது ரொம்பவே நமக்கு பிரமிப்பை ஏற்படுத்தும் வகையில் இருக்கும். அன்னாபிஷேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் கிலோ பச்சரிசி, ஐநூறு கிலோ காய்கறிகள், இனிப்பு மற்றும் பூக்கள் உள்ளிட்டவற்றை பக்தர்கள் வழங்கி வழங்கி வழிபாடு செய்வாங்க. பக்தர்களால் தரப்பட்ட அந்த அரிசியை சாதமாக வடித்து பிறகு பெருவுடையார் திருமேனி முழுவதும் அன்னம் சாத்தப்பட்டு அதைத் தொடர்ந்து காய்கறிகள், பழங்கள், இனிப்பு வகைகளால் அலங்காரம் செய்யப்பட்டு அன்னாபிஷேகம் நடைபெறும். அதை காண ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று வழிபாடு செய்வாங்க. அதன் பிறகு தீபாராதனை காண்பிக்கப்படும். இரவு லிங்கத்தில் இருந்து எடுக்கப்பட்ட அந்த அன்னம் பக்தர்களுக்கும் கால்நடைகளுக்கும் பிரசாதமாக வழங்கப்படும். மீதம் இருக்கக்கூடிய அன்னம் அருகில் இருக்கக்கூடிய கல்லணை கால்வாயில் நீர்வாழ் உயிரினங்களுக்கு உணவாக அளிக்கப்படும். இந்த அன்னாபிஷேகத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் பெருவுடையாரே என கோஷமிட்டு மெய்சிலிருக்கும் வகையில் சுவாமி தரிசனம் செய்து வழிபாடு செய்வாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களும் இந்த வீடியோக்கு கீழே பெருவுடையாரே என்று பதிவிடுங்க. கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் இனி அனைத்துமே நன்மையாகவே இருக்கும் என்று வேண்டிக் கொள்ளலாம். அப்படி இந்த அலங்காரங்கள் பார்க்கும்போதே நமக்கு கண்கொள்ளா காட்சியாக நமக்கு காண கண் வேண்டும், இன்னும் ஆயிரம் கண் வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்குன்னு சொல்லலாம். சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு இந்த அன்னாபிஷேகத்தை வைத்து தாங்க சொல்லுவாங்க. நமக்கு சோறு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. பசித்தாலும் சிலருக்கு சோறு கிடைக்காது. ருசியாக சாப்பிட வேண்டும் அப்படின்னு நினைத்தாலும் சிலருக்கு சோறு கிடைக்காது. உணவு இருந்தாலும் சிலரால சாப்பிட முடியாது. அன்னதோஷம் ஏற்பட்டவங்களுக்கு இந்த நிலை ஏற்படும். அதே போல ஐப்பசி பௌர்ணமி நாளில் சிவனை நாம தரிசித்தோம் அப்படின்னா சொர்க்கத்துக்கு போகும் வரை சோறு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதுதான் நாம சோறு கிடைத்த இடம் சொர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய இந்த பௌர்ணமி இதனால தான் ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. அதனால இந்த பௌர்ணமியை முன்னிட்டு எல்லா இடங்கள்லையுமே சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடத்துவதை நம்மளால பார்க்க முடியும். குறிப்பிட்டு தமிழகம் முழுவதும் சிவனுடைய ஆலயங்கள்ல இது நடக்கும். தஞ்சை பெரிய கோவில் என்று சொல்லப்படக்கூடிய அருள்மிகு பெரியநாயகி அம்மன் ஸ்ரீ பெருவுடையார் ஆலயம் உலக புகழ் பெற்று சிறந்து விளங்கக்கூடிய பாரம்பரிய சின்னங்கள்ல ஒன்று. இப்படிப்பட்ட இந்த கோவிலில் இந்த பௌர்ணமி மா மாதத்தின் அன்னாபிஷேகம் நடத்தக்கூடியதை நிறைய பேர் வந்து பார்த்து வழிபாடு செய்வாங்க. இங்கு காய்கறிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரட், கத்திரிக்காய், வாழைப்பூ, பூசணி, முள்ளங்கி, பீட்ரூட், வெண்டைக்காய், புடலங்காய் உள்ளிட்ட ஐநூறு கிலோ அல்லது எழுநூறு கிலோ வகையில் காய்கறிகளை வைத்து இங்கு அலங்காரம் செய்யப்படும். பிறகு சிறப்பு தீபாராதனையும் காட்டுவாங்க. அன்னாபிஷேகம் முடிந்ததும் அலங்காரம் கலைக்கப்பட்டு அவை பிரசாதமாக அளிக்கப்படும் அப்படின்னு பார்த்தோம்.
குறிப்பிட்டு நிறைய விஷயம் கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக பிரசித்தி பெற்ற கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோவில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முட்டு முன்னிட்டு அங்கேயும் அன்னாபிஷேக விழா ரொம்ப சிறப்பாக நடக்கும். இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோ பச்சரிசி கொண்டு பிரத்யேகமாக தயார் செய்யப்படக்கூடிய, அதாவது நீராவி அடுப்பை கொண்டு கோவில் வளாகத்தில் சாதம் தயார் செய்யப்பட்டு மூலஸ்தானத்துக்கு எந்திரம் மூலமாக அனுப்பி வைப்பாங்க. தயார் செய்யப்பட்ட அந்த சாதத்தினை ஆசியாவிலேயே மிக உயரமான லிங்கமாக கருதப்படக்கூடியது, அதாவது சுமார் அறுபது அடி சுற்றளவு பதிமூன்று புள்ளி ஐந்து அடி உயரமும் கொண்ட ஒரே கல்லிலான சிவலிங்கத்திற்கு அன்னாபிஷேகம் அங்கு நடக்கும். அதே போல சிவலிங்கத்தின் மேல் அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் பிரகதீஸ்வரர் பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். இதையடுத்து மகா பஞ்ச தீபாராதனையும் பக்தர்களுக்கு பிரசாதமும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. இப்படி அன்னாபிஷேகம் என்பது ஒவ்வொரு கோவில்லையுமே நடத்தப்படக்கூடியது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரி, இந்த அன்னாபிஷேகம் தோன்றியதற்கான வரலாறு என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரம்மதேவரும் சிவபெருமானும் போலவே ஐந்து தலையை கொண்டவர் தான். அதனால அவர் தன்னுடைய மனதில் தாம் சிவபெருமானுக்கு நிகரானவர் அப்படின்னு ஒரு கர்வத்தை கொண்டிருக்காரு. இதை தெரிந்து கொண்ட சிவபெருமான் பிரம்மனுடைய ஒரு தலையை தன்னுடைய கையால கொய்து, அதாவது கிள்ளி எறிகிறாரு. சிவபெருமான் துண்டிக்கப்பட்ட இந்த தலை சிவபெருமானின் கையை பற்றி கொண்டதோடு ஈசனுக்கு பிரம்மஹஸ்தி தோஷமும் ஏற்படுத்துது. கையை பற்றி கொண்ட கபாலம் பிச்சை பாத்திரமாக மாறுது. அந்த கபால பிச்சை பாத்திரத்தில் அன்னமிட்டு நிரம்பும் போதுதான் சிவபெருமானின் கையை விட்டு அந்த கபாலம் பிரியும் என்பதுதான் அவருக்கான சாபமாக இருக்கு. அப்போ சிவபெருமான் காசிக்கு சென்று பிச்சை பாத்திரம் ஏந்திராரு. அப்போது அவருக்கு அன்ன அன்னை அன்னபூரணி அன்னமிடுறாங்க. அன்னபூரணியுடைய அன்பால கபாலம் அன்னத்தால் நிரம்புது. பிரம்மனுடைய கபாலமும் கீழே விழுந்ததோடு சிவபெருமானை பிடித்திருந்த பிரம்மஹஸ்தி தோஷமும் நீங்குது. அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினம்தான் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி என்று சொல்லலாம். எனவே அன்றைய தினம் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுவதா ஒரு ஐதீகம் இருக்கு. இந்த ஆண்டு மகா அன்னாபிஷேகம் பதினைந்தாம் தேதியான இன்று வெள்ளிக்கிழமை அனுஷ்டிக்கப்பட்டிருக்கு. இந்த சிவபெருமான் அபிஷேக பிரியர் அப்படின்னு சொல்லப்படுவதால பொதுவாக சிவலிங்க திருமேனிக்கு அன்னாபிஷேகமும் அன்னத்தால் அலங்காரமும் செய்வது வழக்கம். அதே சமயம் அப்பம், வடை உள்ளிட்ட பலகாரங்களையும் காய்கறிகளையும் பல வகைகளை வை கொண்டு அலங்காரம் செய்வாங்க. சிவலிங்க திருமேனியில மேலிருந்து அன்னத்தை வைத்து கொண்டே வருவாங்க. சிவலிங்கத்தை மூன்று பகுதியாக பிரிக்கிறாங்க. கீழ்ப்பகுதி பிரம்ம பாகம், நடுப்பகுதி விஷ்ணு பாகம், மேற்பகுதி சிவபாகம் என அன்னாபிஷேகம் நடத்துவாங்க. இந்த சிவலிங்க திருமேனியில எல்லா பாகங்களுக்குமான முழுமையாக செய்யப்படும். முதல்ல ஐந்து வகையான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு பிறகு அன்னாபிஷேகம் செய்யப்படுது. இந்த ஒவ்வொரு அன்ன பருக்கையும் சிவலிங்கம் என்கிறது சிவபுராணம். இந்த அன்னை அன்ன பருக்கையில ஒன்றை மட்டும் உட்கொண்டாலே தீராத நோய் கூட தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரோக்கியம் கூடி வரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதெல்லாம் ஐதீகம். அன்னாபிஷேக பிரசாதத்தின் ஒரு பகுதி கோவில் குளத்தில் போடப்படும் அப்படின்னு பார்த்தோம். இது இங்கு வாழக்கூடிய புழு பூச்சிகள், மீன்கள் மற்றும் நீர்வாழ் உயிரினங்கள் என அனைத்திற்கும் உணவு கிடைக்கும். சாஸ்திரப்படி வெறும் அன்னத்தை சாப்பிடக்கூடாது என்பதால் அந்த சாதத்தோடு தயிர் அல்லது சாம்பார் சேர்த்து பிரசாதமாக சாப்பிட்டு வ- வழிபாடு செய்யலாம். இதனால் பல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஈரேழு தலைமுறையினருக்கும் பசியின்றி வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். தேக வலிமை பெற்று ஆரோக்கியமாக இருப்பாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இப்படியே இந்த அன்னாபிஷேகத்தை பார்த்து நம்ம ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்ததாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.